நாற்பத்தோராவது அத்தியாயம். பாவம் மற்றும் புண்ணியத்திற்கு அப்பால் ஞானத்தை தழுவுகிறது. எது நம் வாழ்க்கையை வடிவமைக்கிறது? இது நமது சூழ்நிலையா, நமது கடந்த காலமா அல்லது முற்றிலும் வேறு ஏதாவதுதா? நாம் செய்யும் தேர்வுகள், நாம் துரத்தும் கனவுகள் அல்லது நாம் நம்மைச் சுற்றியுள்ள நபர்களா? இதை கருத்தில் கொள்ளுங்கள். நம் எண்ணங்கள்தான் நம் யதார்த்தத்தில் மலரும் விதைகள். ஒரு விவசாயி கவனமாக விதைகளை தேர்ந்தெடுத்து நடவு செய்வது போல, நாமும் நாம் வளர்க்கும் எண்ணங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு உணர்வும் ஒரு சிந்தனையுடன் தொடங்குகிறது. இந்த எண்ணங்கள் நமது விதியின் அமைதியான கட்டிடக் கலைஞர்கள், நமது செயல்கள் மற்றும் எதிர்வினைகளை வடிவமைக்கின்றன. நம் மனதில் உள்ள இந்த மௌன கிசுகிசுக்கள்தான் நம் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கிறது. நம் அன்றாட வாழ்வியல் தளம் வழியாக அவை பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் நம்மை வழிநடத்துகின்றன. அப்படியானால் அந்த எண்ணங்கள் உன்னதமாக இருக்கும்போது என்ன நடக்கும்? அவர்கள் இரக்கம், பச்சாதாபம் மற்றும் மற்றவர்களை உயர்த்துவதற்கான விருப்பத்தால் நிரப்பப்பட்டால்? கருணை, இரக்கம் மற்றும் நேர்மை ஆகியவை வெறும் இலட்சியங்கள் மட்டுமல்ல, நம் அன்றாட வாழ்வில் வழிகாட்டும் கொள்கைகளாக இருக்கும் ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு தொடர்பும் உண்மையான அக்கறையுடனும் மரியாதையுடனும் உட்செலுத்தப்படும் உலகம். இது கற்பனாவாத கற்பனை அல்ல, நம் ஒவ்வொருவருக்குள்ளும் செயலற்று இருக்கும் ஆற்றல். நேர்மறையான மாற்றத்தின் அலைகளை உருவாக்கும் ஆற்றல் நம் அனைவருக்கும் உள்ளது. நாம் உன்னத எண்ணங்களை வளர்க்கும்போது, நாம் உள்வலிமை மற்றும் பின்னடைவு ஆகியவற்றின் ஊற்றாகத் தட்டுகிறோம், மேலும் நிறைவான மற்றும் அர்த்தமுள்ள இருப்புக்கு வழிவகுக்கும். இந்த உள்வலிமை கொந்தளிப்பான காலங்களில் நமக்கு நங்கூரமாகிறது. நமது எண்ணங்களின் தரம் நமது நல்வாழ்வை நேரடியாக பாதிக்கிறது. நேர்மறை எண்ணங்கள் நமது மனநிலையை உயர்த்தி, படைப்பாற்றலை மேம்படுத்தி, உறவுகளை மேம்படுத்தும். எதிர்மறை எண்ணங்கள் நம்மை கீழே இழுத்து, நம் தீர்ப்பை மழுங்கடித்து, நம் மகிழ்ச்சியை திருடலாம். அவர்கள் மன அழுத்தம் மற்றும் அதிருப்தியின் சுழற்சியை உருவாக்க முடியும், அது உடைக்க கடினமாக உள்ளது. ஆனால் நாம் நல்லவற்றில் கவனம் செலுத்த தேர்ந்தெடுக்கும்போது, சரியான மற்றும் நியாயமானவற்றில், வெளிப்புற சூழ்நிலைகளை தாண்டி உள் அமைதி மற்றும் திருப்தி உணர்வை வளர்த்துக் கொள்கிறோம். தினசரி செய்யப்படும் இந்த தேர்வு நம் வாழ்க்கையையும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தையும் மாற்றும். இப்போது நீங்கள் நினைக்கலாம், இது நேர்மறை சிந்தனையைப் பற்றியது அல்லவா? உன்னதமான எண்ணங்களை வளர்ப்பது மகிழ்ச்சியான முகத்தை அல்லது வாழ்க்கையின் சவால்களை புறக்கணிப்பதைத் தாண்டியது என்பதை புரிந்து கொள்வது அவசியம். இது மனித அனுபவத்தின் முழு நிறமாலையையும் தழுவி, ஒளி மற்றும் இருள் இரண்டையும் ஒப்புக்கொள்கிறது.
இது ஒரு ஆழமான நோக்கத்தை வளர்ப்பது மற்றும் நமது செயல்களை நமது உயர்ந்த மதிப்புகளுடன் சீரமைப்பது பற்றியது. இதன் பொருள் என்னவென்றால், நமக்கு உண்மையிலேயே முக்கியமானது என்ன என்பதைப் பற்றி சிந்திக்க நேரம் ஒதுக்குவது மற்றும் அந்த முன்னுரிமைகளை பிரதிபலிக்கும் நனவான தேர்வுகளை மேற்கொள்வது. நேர்மறை சிந்தனை ஒரு பயனுள்ள கருவியாக இருக்கலாம், ஆனால் அது சில நேரங்களில் மேலோட்டமாக உணரலாம், அதிக கவனம் தேவைப்படும் காயத்தின் மீது கட்டு போடுவது போன்றது. நாம் மேற்பரப்பு மட்ட நம்பிக்கைக்கு அப்பால் சென்று நமது போராட்டங்களின் மூல காரணங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். இருப்பினும் உன்னத எண்ணங்கள் ஆழமாக இயங்குகின்றன. அவை நம்முடனும் மற்றவர்களுடனும் உண்மையான தொடர்பை வளர்ப்பது. அவை உண்மையான இரக்கம், நேர்மை மற்றும் நம்மை விட பெரியவற்றிற்கு பங்களிக்கும் விருப்பத்தின் இடத்திலிருந்து உருவாகின்றன. இது கருணை, பச்சாதாபம் மற்றும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. நான் எப்படிப்பட்ட மனிதனாக இருக்க வேண்டும் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். பின்னர் அந்த நபராக மாற வேண்டுமென்றே நடவடிக்கைகளை எடுப்பது. பின்னர் நாம் செய்யும் எல்லாவற்றிலும் அந்த குணங்களை வெளிப்படுத்த முயற்சி செய்கிறோம். இதற்கு தொடர்ச்சியான முயற்சி மற்றும் சுய விழிப்புணர்வு தேவை. இது வெளிப்புற சரிபார்ப்பு அல்லது வெகுமதிகளை தேடுவது பற்றியது அல்ல, பயணத்திலேயே நிறைவைக் கண்டடைவது பற்றியது. இது நமது உண்மையான சுயத்துடன் ஒத்துப்போவதில் இருந்து வரும் உள்ளார்ந்த திருப்தியைப் பற்றியது. நாம் உண்மையாக வாழும்போது ஆழ்ந்த அமைதியையும் மனநிறைவையும் அனுபவிக்கிறோம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் உன்னதத்தின் தீப்பொறி உள்ளது. இது நன்மைக்கான உள்ளார்ந்த திறன், பச்சாதாபம் மற்றும் நம்மைச் சுற்றியுள்ள உலகில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உன்னத எண்ணங்களை வளர்ப்பது அந்த தீப்பொறியை ஒரு தீப்பொறியாக ஆக்குவது. நம் எண்ணங்களுக்கு சக்தி உண்டு என்பதை உணர்ந்து கொள்வதுதான். நமது சொந்த வாழ்க்கையை மட்டுமல்ல, நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையையும் வடிவமைக்கும் ஆற்றல் அவர்களுக்கு உண்டு. கருணையின் ஒவ்வொரு செயலும், ஊக்கமளிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும், உலகத்தை சிறந்த இடமாக மாற்றுவதற்கான ஒவ்வொரு முயற்சியும் ஒரு சிந்தனையுடன் தொடங்குகிறது. உணர்வுபூர்வமாக மேம்படுத்தும் மற்றும் ஊக்கமளிக்கும் எண்ணங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் நாம் ஒளியின் கலங்கரை விளக்கங்களாக மாறுகிறோம், உலகில் நேர்மறை மற்றும் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறோம். இது சரியானதாக இருப்பது பற்றியது அல்ல, இது ஒரு நேரத்தில் ஒரு சிந்தனை, ஒரு செயல் சிறப்பாக இருக்க முயற்சிப்பது.
நமது எண்ணங்களே நமது செயல்களுக்கான வரைபடங்கள். நாம் உன்னத எண்ணங்களை வளர்க்கும்போது உன்னதமான செயல்கள் செழிக்க வளமான நிலத்தை உருவாக்குகிறோம். இந்த செயல்கள் பரோபகாரத்தின் பெரிய சைகைகளாக இருக்கலாம் அல்லது அவை சிறிய தினசரி கருணை செயல்களாக இருக்கலாம். அவை பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போகும். அதிக சுமையுடன் போராடும் ஒருவரை சந்திப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு உன்னதமான எண்ணம் இருக்கலாம், நான் அவர்களுக்கு உதவ வேண்டும். பின்னர் செயல் இரண்டாவது இயல்பு ஆகும். நீங்கள் ஒரு உதவியை வழங்குகிறீர்கள், அங்கீகாரம் அல்லது பாராட்டுக்காக அல்ல, ஆனால் அது உங்கள் மதிப்புகளுடன் ஒத்துப்போகிறது. இந்த செயல்கள் அவை சிறியதாக தோன்றினாலும் சிற்றலை விளைவைக் கொண்டிருக்கின்றன. ஒருவரின் நாளை பிரகாசமாக்கவும், மற்றவர்களை கருணையுடன் செயல்பட ஊக்குவிக்கவும், மேலும் இரக்கமுள்ள மற்றும் நியாயமான உலகத்தை உருவாக்கவும் அவர்களுக்கு ஆற்றல் உள்ளது. நமது எண்ணங்களும் செயல்களும் நமது ஆழ்ந்த மதிப்புகளுடன் இணைந்திருக்கும் போது நாம் உள் இணக்கத்தின் ஆழமான உணர்வை அனுபவிக்கிறோம். உண்மையான வடக்கை சுட்டிக்காட்டும் திசைகாட்டி போல அசைக்க முடியாத ஒழுக்க திசைகாட்டியால் வழிநடத்தப்படுகிறோம். இந்த சீரமைப்பு நம் வாழ்வில் தெளிவையும் நோக்கத்தையும் தருகிறது. அன்றாட வாழ்க்கையின் சலசலப்புகளில் சிக்கிக் கொள்வது எளிது, வெளிப்புற அழுத்தங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளால் அலைக்கழிக்கப்படுகிறது. ஆனால் உன்னத எண்ணங்களை வளர்ப்பதற்கு நாம் நனவான முயற்சியை மேற்கொள்ளும் போது நமக்குள் அமைதியின் வெளியை உருவாக்குகிறோம். இந்த இடத்தில் நாம் நமது உள்ளுணர்வோடு இணைக்கலாம், நமது உள் ஞானத்தை கேட்கலாம், மேலும் நமது உயர்ந்த நன்மைக்கு ஏற்ப தேர்வுகளை செய்யலாம். நம்மைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகளுக்கு வெறுமனே எதிர்வினையாற்றாமல் எண்ணத்துடன் வாழ ஆரம்பிக்கிறோம். புயலுக்கு மத்தியில் அமைதியான வாழ்க்கை சவால்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் நிறைந்தது. துன்பங்கள், இழப்புகள் மற்றும் ஏமாற்றங்களை சந்திக்கும் நேரங்கள் இருக்கும். இந்த கடினமான காலங்களில்தான் நமது எண்ணங்களின் வலிமை உண்மையிலேயே சோதிக்கப்படுகிறது. உன்னத எண்ணங்களை வளர்க்கும் பழக்கத்தை நாம் வளர்த்துக் கொண்டால், வாழ்வியல் புயல்களை கருணையுடனும் தைரியத்துடனும் எதிர்கொள்ள அனுமதிக்கும் ஒரு உள் பின்னடைவை நாம் வளர்த்துக் கொள்கிறோம். நாம் வலி அல்லது கஷ்டங்களிலிருந்து விடுபட மாட்டோம், ஆனால் இந்த சவால்களை முன்னோக்கு மற்றும் நம்பிக்கையின் உணர்வுடன் வழிநடத்த கற்றுக்கொள்கிறோம். எதிர்மறை அல்லது விரக்தியால் அடித்துச் செல்லப்படுவதற்குப் பதிலாக, நம் எண்ணங்கள் மூலம் நாம் வளர்த்துக் கொண்ட உள் அமைதியின் கிணற்றிலிருந்து வலிமையைப் பெறலாம்.
இருளின் நடுவிலும் நல்லதைக் காணவும், நம் துன்பங்களில் அர்த்தத்தைக் கண்டறியவும், கடினமான அனுபவங்களிலிருந்து வலிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் வெளிப்படுவதை நாம் தேர்வு செய்யலாம். எண்ணங்களின் தோட்டத்தை வளர்ப்பது, உன்னத எண்ணங்களை வளர்ப்பது, தோட்டத்தை பராமரிப்பது போன்ற ஒரு தொடர் நடைமுறையாகும். அதற்கு நனவான முயற்சியும் கவனமும் தேவை. ஒரு தோட்டக்காரன் களைகளை அகற்றி அவற்றின் செடிகளை செழிக்க வைப்பது போல, நம் மனதில் வேரூன்றிய எண்ணங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் எழும்போது, அவை தவிர்க்க முடியாதபடி, தீர்ப்பு இல்லாமல் அவற்றை ஒப்புக்கொள்வதை தேர்வு செய்யலாம். பின்னர் மெதுவாக நம் கவனத்தை நேர்மறை மற்றும் ஆக்கப்பூர்வமான ஒன்றிற்கு திருப்பிவிடலாம். நம்மை ஊக்குவிக்கும் நம்மை ஊக்குவிக்கும் மற்றும் நம்பிக்கையை நிரப்பும் எண்ணங்களை நாம் தேர்வு செய்யலாம். நினைவில் கொள்ளுங்கள், நம் மனம் நம்ப முடியாத சக்தி வாய்ந்தது. ஒரு குறிப்பிட்ட சிந்தனையில் நாம் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோமோ அவ்வளவு வலிமையாகிறது. உன்னதமான எண்ணங்களில் வாழ்வதை நனவுடன் தேர்ந்தெடுப்பதன் மூலம் நாம் மிகவும் நிறைவான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ அனுமதிக்கும் வகையில் நம் மனதை வடிவமைக்கிறோம். சிற்றலை விளைவு நம் எண்ணங்களின் தாக்கம் நம்மையும் தாண்டி நீண்டுள்ளது. நாம் உன்னத எண்ணங்களை வளர்க்கும்போது எண்ணற்ற உயிர்களைத் தொடக்கூடிய ஒரு சிற்றலையை உருவாக்குகிறோம். நமது எண்ணங்கள் உலகத்தில் உத்வேகம் அளிக்கவும், குணப்படுத்தவும், நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கவும் வல்லவை. இரக்கம், இரக்கம் மற்றும் புரிதல் போன்ற எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள ஒவ்வொருவரும் நனவான முயற்சியை மேற்கொண்ட உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். நாம் அனைவரும் இந்த விழுமியங்களுக்கு ஏற்ப வாழ முயற்சி செய்தால் நமது உலகம் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கும். மற்றவர்களின் செயல்களை நம்மால் கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் நமது எண்ணங்களையும் செயல்களையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். மேலும் நமது உயர்ந்த மதிப்புகளை பிரதிபலிக்கும் வகையில் வாழ்வதை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நேர்மறையான மாற்றத்திற்கான ஊக்கியாக மாறுகிறோம். மற்றவர்களையும் அவ்வாறே செய்யும்படி ஊக்குவிப்போம். மேலும் ஒன்றாக நாம் மிகவும் நியாயமான, இரக்கமுள்ள மற்றும் இணக்கமான உலகத்தை உருவாக்குகிறோம். சுயகண்டுபிடிப்பின் ஒரு பயணம் உன்னத எண்ணங்களை வளர்ப்பதற்கான பயணம் ஆழ்ந்த தனிப்பட்ட ஒன்றாகும். இது பெரும்பாலும் அமைதியான பிரதிபலிப்பு மற்றும் ஆழ்ந்த நுண்ணறிவின் தருணங்களால் நிரப்பப்படுகிறது. இது உள்நோக்கிப் பார்ப்பது, நமது நம்பிக்கைகள் மற்றும் உந்துதல்களை ஆராய்வது மற்றும் நம்மை பற்றிய சிறந்த பதிப்புகளாக மாற முயற்சிப்பது. இந்த செயல்முறை சுய மதிப்பீடு மற்றும் வளர்ச்சியின் தொடர்ச்சியான சுழற்சியை உள்ளடக்கியது.
இது நமது எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களை நமது ஆழ்ந்த மதிப்புகளுடன் சீரமைத்து, உண்மையான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வது. இந்த சீரமைப்பு நமது அன்றாட வாழ்வில் நல்லிணக்க உணர்வையும் நோக்கத்தையும் தருகிறது. இந்த பயணம் எப்போதும் எளிதானது அல்ல. நமது உறுதியையும் அர்ப்பணிப்பையும் சோதிக்கும் தடைகளும் சவால்களும் உள்ளன. அதற்கு நேர்மையும் தைரியமும் நம்முடைய சொந்த குறைபாடுகளை எதிர்கொள்ளும் விருப்பமும் தேவை. நம்மை பற்றிய சங்கடமான உண்மைகளை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் வெகுமதிகள் அளவிட முடியாதவை. முன்னோக்கி செல்லும் ஒவ்வொரு அடியும் சாதனையையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. நாம் உன்னத எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளும்போது நம்மைப் பற்றியும் உலகில் நம் இடத்தைப் பற்றியும் ஆழமான புரிதலை வளர்த்துக் கொள்கிறோம். இந்த புரிதல் உள் அமைதி மற்றும் தெளிவு உணர்வை வளர்க்கிறது. நாம் அதிக தெளிவு, இரக்கம் மற்றும் நோக்கத்துடன் உலகை அனுபவிக்கத் தொடங்குகிறோம். மற்றவர்களுடனான நமது தொடர்புகள் மிகவும் அர்த்தமுள்ளதாகவும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் மாறும். எளிமையான விஷயங்களில் நாம் மகிழ்ச்சியைக் காண்கிறோம். நமது உறவுகளில் அர்த்தம் மற்றும் நம்மை விட பெரியவற்றில் பங்களிப்பதில் நிறைவைக் காண்கிறோம். இணைப்பு மற்றும் பங்களிப்பின் இந்த தருணங்கள் நம் வாழ்க்கையை வளப்படுத்துகின்றன. இது சுயகண்டுபிடிப்பின் ஒரு பயணம். இது ஒரு பணக்கார, அர்த்தமுள்ள இருப்புக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. இந்த பாதை சவாலானதாக இருந்தாலும் இறுதியில் நம்மை நமது உண்மையான சுயத்திற்கும் ஆழ்ந்த நிறைவான வாழ்க்கைக்கும் நெருக்கமாக கொண்டு வருகிறது. நீடித்த வெகுமதி உன்னத எண்ணங்களை வளர்ப்பதன் இறுதி வெகுமதி வெளிப்புற சரிபார்ப்பு அல்லது பொருள் உடைமை அல்ல. இது நமது உண்மையான சுயத்துடன் இணைந்து வாழ்வதில் இருந்து வரும் ஆழமான, அசைக்க முடியாத திருப்தி. ஒரு நேரத்தில் ஒரு சிந்தனை, ஒரு செயலால் உலகத்தை சிறந்த இடமாக மாற்ற நாம் பாடுபடுகிறோம் என்பதை அறிவதில் இருந்து வரும் மன அமைதி இது. இந்த உள் அமைதியும் திருப்தியும் வெளிப்புற சூழ்நிலைகளை சார்ந்தது அல்ல. அவை நம்மிடமிருந்து பறிக்கப்படக்கூடியவை அல்ல. உன்னதமான கொள்கைகளால் வழிநடத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதன் இயற்கையான துணை தயாரிப்புகள் அவை. நமது எண்ணங்கள் மற்றும் செயல்களில் கருணை, நேர்மை மற்றும் இரக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்கும்போது நோக்கமும் அர்த்தமும் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குகிறோம். அன்றாட வாழ்வியல் ஏற்றத்தாழ்வுகளைத் தாண்டிய ஆழமான நிறைவு உணர்வை நாம் அனுபவிக்கிறோம். இது உன்னத வாழ்வியல் நிலையான வெகுமதி, உன்னத வாழ்க்கைக்கான அழைப்பு. எனவே இந்த சுயமாற்றப் பயணத்தை தொடங்குமாறு நான் உங்களுக்கு சவால் விடுகிறேன். உங்கள் எண்ணங்களுக்கு கவனம் செலுத்துவதன் மூலம் தொடங்கவும்.
நீங்களே சொல்லும் கதைகள், நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கைகள் மற்றும் உங்கள் செயல்களுக்கு வழிகாட்டும் மதிப்புகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ளுங்கள். உங்களை மேம்படுத்தும் மற்றும் ஊக்குவிக்கும் எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். இரக்கம், இரக்கம் மற்றும் பெருந்தன்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். தீர்ப்பு, வெறுப்பு மற்றும் எதிர்மறையை விடுங்கள். உங்களிடமும் மற்றவர்களிடமும் உங்களைச் சுற்றியுள்ள உலகிலும் உள்ள நல்லதைக் காண தேர்ந்தெடுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், மாற்றம் நம் ஒவ்வொருவரிடமிருந்தும் தொடங்குகிறது. உன்னத எண்ணங்களை வளர்ப்பதை தேர்ந்தெடுப்போம். அவ்வாறு செய்வதன் மூலம் மனிதகுலத்தின் சிறந்ததை பிரதிபலிக்கும் ஒரு உலகத்தை உருவாக்குவோம். நம் வாழ்க்கையையும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தையும் மாற்றும் சக்தி நம் சொந்த மனதின் அமைதியான கிசுகிசுக்களுக்குள் உள்ளது. அந்த கிசுகிசுக்கள் உன்னதமானதாக இருக்கட்டும்.